மறைமுறை மத்திய அரசு தரமானம் கல்வி நிறுவப்பற்றி தரமுறை மான கனிமொழி நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில் சமூக இந்த பதிவு போட்டிருந்தாங்க அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்துருந்தோம் சமூக வலைத்தளத்தில் அதனால் அக்கா அவர்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சிக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சூழ்வாணம் சூழ்வானது மத்திய அரசு பல ஹெட்டில் பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலாம் இப்ப இது வந்து சமகிரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறி இருக்கு மாறி இருக்கு சர்வ சிக்ஷா அப்படியே மாறி இருக்கு ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம்சி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க அதற்காக பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமதரக சிக்ஷா பண்ட் எதற்கு தான் எல்லா கண்டுபிடிக்க முடியாது புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம் அதை அவங்க திருச்சி மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல

ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க ஏ எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில லேக்குன்னா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனால் ஏசர் எல்லாமே ரெக்கார்ட் எடுத்தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க

எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க ஒரு கேள்விகளை கேட்குறீங்க ஒரு பதில் சொல்கிறாங்க நாங்கள் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் கட்சியில் தொண்டர்களாக இருக்கிறோம் எங்கள் ஒரு கேள்வி கொண்டிருக்கீங்க எல்லோருடைய நோக்கமும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வீட்டுக்கு நடந்துறவாங்க மாற்றங்கிறதுக்கு இல்லை காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்கு எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்னைக்கு ஆக்கிரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக தான் கொண்டு போகிறாங்க ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டு இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா நான் காரணம் பாஜக வளர்ப்பு கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமா பார்க்கிறோம் கடுமையா உழைத்து கொண்டிருக்கின்றோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதற்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்க நான் என்டிஏ எப்படி இருக்கும் என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்க பேசும்போது எங்க கூட பொள்ளாச்சியில இருந்தாங்க ஆனால் டிடிஏ அவர்கள் பத்திரிகை சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும்

எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுகிறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்கா நாம சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதுங்க நம்ம சொல்கிறோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்க மொழிக் கொள்கையை திரிக்கிறோன்னு சொல்கிறோம்

குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திர வித்தியாலய பள்ளியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையே அவங்க சொல்லலாமே எத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு இவங்க ஆஃபர் பண்ணலாமல்ல நீங்க மத்திய அரசு என்ன சொல்றாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்தியாலய தமிழே சொல்லிக் கொடுக்கல ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்தியாலய தமிழ் சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாம அப்படிங்கறத என்னுடைய தொடர்பு குற்றச்சாட்டு நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சி கூட்டம் பங்கேற்க கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்க நான் பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷன் அது கமிஷனும் போடுங்க எப்ப டீலிமிட்டேஷன் நடக்கும் யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வாணிஜக்காரங்க எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனை ஒரு கல்யாணத்துக்கு போவீங்களே நான் வந்து அண்ணன் சொல்றேனே சொல்றேன் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாக இந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீ நடத்த வாய்ப்பு இருக்குது சொல்லி ஒரு பேச்சு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்புள்ளோம் நான் எட்நூத்தி நாற்பத்தெட்டு சீட் ஆனா சொல்லவே இருபத்தி இரண்டு சீட் தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே இல்லைங்க இந்தியாவுல டீ லிமிடேஷன் வரும்பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில்தான் வரும் சொல்லவே இல்லை இந்திய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்க கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருபது டீலிமிடேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் குரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதத்தின் அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சி கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்ல ஒரு பேசிஸ் வேணும் இல்ல இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பதான் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம இசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு போறாரு தான் அர்த்தம் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வருமா வரும் எதிர்பார்க்கறீங்களா ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்க எல்லாருக்கிட்டையும் அன்பா தான் பண்ண எங்களுக்கு யாரு எளிமை யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கறதுதான் நோக்கம் தேர்தலுக்கு எம்பிஏ எப்படி ஷேப் இருக்கும் NDLA யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசு மாதிமுக வரவே இல்லை அம்மா காலத்துல பேசுறாங்க அலைவங்களை அது அனிதா ராதா பேசுற அரியாமைய காட்ட انا ईडी கேஸ்ல அரஸ்ட் ஆனarlar ईडी கேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்றதலை அரஸ்ட் ஆகல சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்றது அனிதா ராதா பேசுற அரியாமைய காட்டி தீமூகாகா பண்ணிட்டு இருக்கான் இந்த எவிடன்ஸ் கொடுத்திருக்கோம் ஆம்பி AMPTタミン நீங்க பாருங்க கோக்கின் பூசு பூசா கேட்காத வார்த்தை எல்லாம் தீமூகாக்காரன் மீனவர் என்கின்ற போர்வையில ஸ்மகிள் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்திட்டு அது தப்பு இல்லையா அப்ப இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றாங்க அதைத்தான் நான் சொல்லி காட்டுறேன் திமுக காரை இதை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல ஈடுபட்டு இது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதா அங்க இருக்கக்கூடிய எம்பி நவாஸ் கனிக்கு தெரியாதா இங்க யாருமே கடத்தல்ல எந்த விதமான நார்கோட்டிக் பொருள் ஐசியில மாட்டலையா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில் போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால இன்னைக்கு திமுகவுடைய கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய வாட்டர் போலீஸ் போட்டு கடத்தல்காரர்களை பிடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் இந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களுக்கு கெட்ட பெறையே ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா ஊழல் பண்றவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்க இடி கேஸ் அவர் இல்லையா பிலிப்பைன்ஸ்ல போட்டு வாங்கினாரு இங்க போட்டு